அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவர் வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவர் துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்களை விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், நேர்மையான சொல்லையை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான், உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான். அல்லாஹுக்கு அவன் தூதரும் கட்டுப்பட்டு ஒரு மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகவும், நடைமுறை மிகவும் சிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயர் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தினந்தோறும் குர்ஆனுக்கான விளக்கங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இன்றைய தலைப்பு குர்ஆனில் உள்ள வார்த்தைகளுக்கு விளக்கங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதற்கான இன்றைய தலைப்பு, அல்லாஹ் வருவான் என்பதன் பொருள் என்ன? அல்லாஹ் வருவான் என்பதன் பொருள் என்ன? சரியா? இறைவனது பண்புகளும் பண்புகளையும் செயல்களையும் பேசும் வசனங்களை அதன் நேரடி பொருளில்தான் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் கை என்றால், அல்லாஹ்வின் கை என்றால் அல்லாஹ்வின் ஆற்றல் என்று விளக்கம் கொடுக்கக்கூடாது. அல்லாஹ்வின் முகம் என்றால் முகம் என்பதுதான் பொருள். வானவர்கள் அணிவகுக்க உமது இறைவன் வரும்போது என்ற எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டாவது வசனத்திற்கு பொருள் கொள்ளும்போது நியாய தீர்ப்பு நாளில் மனிதர்களை விசாரிப்பதற்கு இறைவன் வருவான் என்ற நேரடி பொருள்தான் கொள்ள வேண்டும். ஆயினும் நேரடி பொருள் கொள்வது கொள்வது கருத்து குழப்பத்தை ஏற்படுத்தினாலோ இஸ்லாத்தின் அடிப்படைக்கு எதிராக இருந்தாலோ அப்போது நேரடி பொருளில் புரிந்து கொள்ளக்கூடாது. நல்லடியார்களின் கையாக நான் ஆவேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை நேரடி பொருளில் புரிந்து கொள்ளக்கூடாது. நல்லடியானுக்கு உதவுவேன் என்று அல்லாஹ்வின் கூறுவதற்கு கூறுவதற்கு நல்லடியானுக்கு உதவுவேன் என்று அல்லாஹ் கூறுவதாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி பத்தாவது வசனம், ஆறாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வசனம், பதிமூன்றாவது அத்தியாயம் நாற்பத்தி ஓராவது வசனம், பதினாறாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனம், இருபத்தி நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம், ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இரண்டாவது வசனம் ஆகிய வசனங்கள் நேரடி பொருள் கொள்ள முடியாத வகையில் அமைந்துள்ளன. உதாரணமாக இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி பத்தாவது வசனம், பதிமூன்றாவது அத்தியாயம் நாற்பத்தி ஓராவது வசனம், பதினாறாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனம் ஆகிய வசனங்களில் தீயவர்களை அழிக்க இறைவன் வருவான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வசனங்களுக்கு அல்லாஹ் நேரடியாக வருவான் என்று பொருள் கொள்ளாமல் அவனது கட்டளை வரும் என்று பொருள் கொள்ள வேண்டும். ஏனெனில் ஒரு கூட்டத்தையோ ஒட்டுமொத்த கூட்டத்தையோ அழிக்க அல்லாஹ் நாடினால் அதற்காக அவன் இறங்கி வருவதில்லை. அவ்வாறு வரவேண்டிய அவசியமும் இல்லை. ஒரே ஒரு உத்தரவின் மூலம் காரியத்தை முடித்து விடுவான் என முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் ஆகிய வசனங்கள் கூறுகின்றன. மேக கூட்டங்களில் அல்லாஹ் வருவான் என்பது அல்லாஹ்வின் தண்டனை மேக கூட்டங்களில் வாயிலாக வரும் என்று பொருள்படும். அதாவது பேரழிவை ஏற்படுத்தும் பெருமழையுடன் மேக கூட்டங்களை அனுப்பி அழிப்பான் என்று தான் அனு என்று பொருள். இதுபோல பதிமூன்றாவது அத்தியாயம் நாற்பத்தி ஓராவது வசனத்தில் பூமியை அதன் ஓரங்களில் குறைப்பதா குறைப்பதற்காக நாம் பூமிக்கு வருகிறோம் என்று கூறப்பட்டுள்ளது. நமது கட்டளையின்படி பூமியை குறைக்கிறோம் என்று இதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் கட்டளை அவர்களின் கட்டடங்களின் அடித்தளத்தில் வழியாக நாம் வந்தோம், கட்டடங்கள் வீழ்ந்தன என்று பூகம்பம் குறித்து பதினாறாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். இதுபோல் ஐம்பதாவது ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்தில் அவர்கள் நினைத்து பார்க்காத வகையில் அணுகுனா அணுகினான் என்பதன் இது போன்றது போன்றதுதான். கட்டடத்துக்கு கீழே வந்து அசைக்கிறான் என்று இதை புரிந்து கொள்ளக்கூடாது. கட்டிடங்கள் விழுமாறு கட்டளையிட்டான் என்றே புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் இருபத்தி நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் கானல் நீரை தேடி செல்பவன் அங்கே அல்லாஹ்வை காண்பான் என்று கூறப்பட்டுள்ளதையும் அதன் நேரடி பொருளில் புரிந்து கொள்ளக்கூடாது. இவை யா இவை அல்லாத மற்ற வசனங்களில் அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்ட அனைத்து வர்ணனைகளையும் அதன் நேரடி பொருளில் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனின் பண்புகள் பற்றிய இன்னும் இறைவனின் பண்புகளை பற்றி வந்து நான் அவர் வந்து விளக்கியிருக்காரு. இன்ஷா அல்லாஹ் அது வந்து வருங்காலங்களில் நம்ம அதை பார்க்க மீண்டும் விளக்கமாக. சரியா? சில விஷயங்கள் வந்து இறைவன் வந்து உவமையாக கூப்பிடுவான். அதாவது நான் இப்படி வருவேன் அப்படி வருவேன், அதுக்கு வந்து நேரடி பொருள் சொல்லக்கூடாது. அங்கே வந்து அல்லாஹ் வர்றதில்லை, கட்டளை மூலியமாகத்தான் அதை வந்து நிறைவேற்றுகிறான் என்று நாம் சிந்திக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் இடம் பொருள் ஏவலும்பாங்களோ அந்த மாரி எந்த இடத்தில் நாம் என்ன செய்ய புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அதற்கு விளக்கமாக இருக்குமே தவிர, எப்படி இப்போ எப்படி சொல்கிறது, நான் அங்கே வந்து தான் அழிப்பேன் அப்படிங்கிறத விட நான் அங்கே இங்கே சொன்னோன்னே அங்கே அழிக்க முடியும், ஒரு ஆள் இருக்காங்க, அது ஒரு அவனுக்கு ஒரு ஆற்றல் இருக்குது அப்படிங்கிற நம்பணும். சரியா? தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு மார்க்கத்தை வந்து தப்பு தப்பாக விளங்கிக்கிட்டு வழிகேட்டில் போய் விழுந்துடக்கூடாது. தெரியலனா தெரியாதவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதை தெரியாதவங்களும் கரெக்டாக சரியாக சொல்கிறாங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் நம்மளுக்கு ஆறு அறிவு கொடுத்துருக்கான். அந்த ஐந்து அறிவு இல்லாமல் அந்த ஆறாவது அறிவு கொடுத்ததுக்கு காரணம் என்னென்னா சிந்திக்கிறது, சிந்திக்கின்ற அந்த என்ன சொல்கிறது, அந்த செயலை வந்து நம்ம செயல்படுத்தணும். இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யாரோ ஒரு ஒரு லைக்கை போட்ட மாதிரி தெரிஞ்சு அதை தூக்கிட்டாங்க, யாருன்னு தெரியல. எந்த அந்த நல்லவர். அனைவரும் வருக, ஆதரவு தருக. ம் என்ன இதா வர்றவங்க வருவாங்க, வந்து பார்ப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறுமுறுக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எவர்களும் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்க வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் வானவர்களையும் வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பி அனைவரும் நம்பினார்கள். இறை தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றம் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவர் சக்திக்குட்பட்டு தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். சதக்கல்லாஹுல் அலீம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நன்மையை உங்கள் தீமையை தருங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் வழியே சென்று உதவி செய்யுங்கள். உங்களுடைய பொருளாதாரம் ஒருபோதும் குறையாது. இறைவன் அதை திருப்பி பன்மடங்காக உங்களிடமே திருப்பி தருகிறான் என்று வாக்களித்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம், அந்த உயர்தரமான சொர்க்கத்தை அடைவதற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கியல் புரிவானாக என்று சொல்லி வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரில் பார்ப்போம். நன்றி. சரியா? இன்ஷா அல்லாஹ் இன்னும் நாள்தோறும் இறைவன் பாதை இருக்கும். அதே போல் வந்து நாம் இன்னும் நிறைய விஷயங்களை தேடி போவோம் இன்ஷா அல்லாஹ்.